இப்போது நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா பல விஷயங்களை ஆன்லைனில் நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கிறது, தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறது. இப்போ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டிங்கை எப்படி செய்கிறது, அது சேல்ஸாக எப்படி கன்வெர்ட் பண்ண வைக்கிறது, இதை எப்படி நான் ப்ரொமோட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கே கற்றுக்கலாம் அப்படின்னு வர்றப்போ, சார் நாங்கள் வந்து ஜூம் மூலியமாகவே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த வாட்ஸ்அப் பிஸ்னஸ்னால் என்ன, இதை எந்த முறையில் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும், இதில் என்ன வகையான ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களையும் நாங்கள் கற்றுக் கொடுத்து தான் இருக்கிறோம். இது போல தான் சார் நாங்கள் ஒரு 15,000 பிஸ்னஸ் ஓனர்ஸுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துருக்குறோம். கடந்த ஒரு 1000 நாட்களுக்கு மேலே கண்டினியூஸாக எங்களுடைய பயிற்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் அசோக்குமார். இவங்க நிறுவனத்தோட பேர் Chat Pro Infotech. இது கோவையில் இயங்குகிறது. இவர் நம்ம நிகழ்ச்சியில் பல முறை கலந்துட்டு இருக்காரு. இவருக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கிறது. நிறைய பேர் இதனால் பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் அப்படின்னு சொன்னோன்னே சும்மா மெசேஜ் அனுப்புறது, அதுக்கப்புறம் அதில் பேமெண்ட்டு கொடுத்தாச்சு, சரக்கு அனுப்பியாச்சு இப்படின்ட்டு ஒரு பேசிக்கான விஷயங்கள் செய்கிறதுக்கு மாத்திரம் இல்லைங்க. இந்த வாட்ஸ்அப்பை வச்சுட்டு பல விஷயங்கள் செய்யலாம். அதை நான் உங்களுக்கு மூணாவே பிரித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்று வந்துட்டு சேட் ப்ரோ சிஸ்டம், இதன் மூலியமாக வந்து நம்ம கஸ்டமரை கொண்டு வர வைக்க முடியும். அதுக்கப்புறம் வந்துட்டு சேட் ப்ரோ ஆப், இதன் மூலியமாக ஆட்டோ மெசேஜிங், ஆளே இல்லாமல் 24/7 அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி செட்டப்பும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் சொல்கிறாரு வாட்ஸ்அப் API. இதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டைரெக்டாக நம்மளோட வாட்ஸ்அப்லேயே வந்துட்டு நமக்கு வந்துட்டு அவங்களுடைய ஆஃபர்ஸை சொல்கிறாங்க. இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கியாச்சுன்னா அவங்களோட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி API use பண்ணுறாங்க. அப்போ இந்த APIன்னா என்ன, இதுக்கு எவ்வளோ செலவாகும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்கார். அதனால் இந்த வாட்ஸ்அப் பிஸ்னஸில் இருந்து நம்ம எப்படி நம்முடைய பிஸ்னஸை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத இந்த காணொலி பார்க்குறப்போ உங்களுக்கே தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது.
இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
எஸ், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச சூப்பர் ஸ்டார் தெரியும். இப்போ நம்மளுக்கெல்லாம் பிடிச்ச பெரிய சூப்பர் ஸ்டார்னால் அது பேரலால் சார் தான். எஸ், உண்மையானுங்க. சூப்பர் ஸ்டார்னு சொன்னோன்னு தான் வந்து எனக்கு அந்த பாஷா படம் ஞாபகம் வருது. கண்டிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் இருப்பீங்க. ரா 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 ராமையா, எட்டுக்குள்ள உலகம் இருக்குது ராமையா. எவ்வளோ அழகான விஷயம் சொல்லியிருப்பாங்க. 8 8 8 வந்து பிரிச்சிருப்பாங்க. நானும் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு வந்து உங்கள் பிஸ்னஸை 8 8 பிரித்து எப்படி அந்த மெத்தடை யூஸ் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணலாம், சேல்ஸ் பண்ணலாம், ப்ரொமோஷன் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டெக்னிக்ஸ் வந்து ஆன்லைனில் ஜூம் மூலியமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் இந்த டெக்னிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். இது வந்து என்னுடைய 6வது பிஸ்னஸ் பண்ணலாம் மீட்டிங். லாஸ்ட் 5 மீட்டிங்ஸோட லிங்க்ஸ் வந்து கீழே கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நான் வந்து கடந்த ஒரு 3 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் மூலிமா வச்சு மட்டுமே எப்படிலாம் பிஸ்னஸ் பண்ணலாம்னு மோர் தென் 15,000 பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்கேன். கண்டினியூஸாக 365 டேஸ் ரன் பண்ணதுக்கான வேர்ல்டு ரெக்கார்ட் சர்டிஃபிகேட்டும் என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ கண்டினியூஸாக இன்னையோட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1348 நாள் ஆச்சு நான் கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். எனக்கு Digital Marketing சொன்னோடனே ஃபஸ்ட்டு ஞாபகம் வரது வந்து திருவள்ளுவர் தான். ஏன்னா வேர்ல்டுலேயே நம்பர் 1 Digital Marketing பர்சன் யாருன்னா திருவள்ளுவர் தான். அவரை மாதிரி ரெண்டே வரியில் அழகாக விஷயத்தை சொல்ல முடியுமானா கண்டிப்பாக யாருனாலையும் சொல்ல முடியாது. கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸில் ரெண்டே வரியில் பிஸ்னஸ் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு எப்படி வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி ப்ரொமோட் பண்ணலாம். நான் வந்து 3 சாஃப்ட்வேர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்பர் 1 சாஃப்ட்வேர் எல்லாத்துக்கும் தேவையான கஸ்டமர்ஸை ரீச் பண்ணுறதுக்கான சேட்போ சிஸ்டம். சேட்போ பயன்படுத்தி டெஸ்க்டாப்பில் உங்கள் டார்கெட் ஆடியன்ஸை எப்படி கொண்டு வருது. பிஸ்னஸ் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நீங்கள் கஸ்டமர் தேடி போகிறது, இன்னொன்று கஸ்டமரை உங்களை தேடி வர வைக்கிறது. அது எப்படி ஃபில்டர் பண்ணுறது அப்படிங்கிற சேட்போ சாஃப்ட்வேர் நம்பர்.
உறவுகளுக்கு வணக்கம். பைக்கர் 360 டீம் சார்பாக உங்களுடைய இருசக்கர வாகனத்தின் பராமரிப்பை மேம்படுத்த டியர் பைக் அப்படிங்கிற ஒரு இ புக்குடைய சேல்ஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த நம்பருக்கு BOK book அப்படின்னு மட்டும் மெசேஜ் பண்ணா போதும். அதுல வரக்கூடிய மெசேஜை ஃபாலோ பண்ணி நீங்க எளிமையான முறையில வாட்ஸ்அப்லயே எங்களுடைய இ புக்கை வாங்கிக்கலாம். சோ இந்த மாதிரி ஒரு எளிமையான ஆட்டோமேஷன் அமைப்பை உருவாக்கி கொடுத்த Chat Pro Infotech, அதாவது அசோக் குமார் சாருக்கு எங்களுடைய டீம் சார்பா மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
நம்பர் 2 வந்து இந்த கஸ்டமர் வந்துட்டாங்க, வந்தவங்களை என்ன பண்ணணும்? திருப்பி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். இல்லாட்டி ஃபாலோ பண்ணலைன்னா பிஸ்னஸ் வந்து கிடைக்காது, வேறு யார்கிட்ட என்கொயரி பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்கள ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் Chat Pro app வச்சுருக்கேன். இது வந்து எப்படி பாஷா மாதிரி வாட்ஸ்அப் பாஷா. இது எப்போ என்ன கொஷின் கேட்டாலும் இம்மிடியேட்டாக ஆட்டோ ரிப்ளை வந்து பண்ணும். 24/7. நீங்கள் டிரைவிங்கில் இருக்கலாம், தூங்கிட்டு இருக்கலாம், சாப்பிட்டு இருக்கலாம், இந்த மாதிரி மீட்டிங் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ யார் எப்போ மெசேஜ் பண்ணாலும் 24/7 இம்மிடியேட்டாக கஸ்டமர் கேட்குற என்கொயரிக்கு வந்து ரிப்ளை பண்ணக்கூடிய சிஸ்டம் பாட் சிஸ்டம். ஒவ்வொரு பிஸ்னஸ் மேனும் கண்டிப்பாக வச்சிருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து பாட் சிஸ்டம் உங்கள் மொபைலில் ஆட் பண்ணி வச்சுருக்கணும். மூணாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் API. இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பெரிய பெரிய டாப் பிராண்ட்ஸ், கார்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நேம் போட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஃப்ளிப்கார்ட், அமேசான் என்ன கம்பெனி எடுத்தவங்க எல்லாமே கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறாங்க, வாட்ஸ்அப் மூலிமா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பெரிய பெரிய நிறுவனத்துக்கு பண்ணக்கூடிய அதே வாட்ஸ்அப் API வந்து உங்களுடைய சின்ன நிறுவனத்துக்கும் உங்களுடைய பிராண்டு போட்டு க்ரீன் டிக் வெரிஃபிகேஷனோட என்ன பண்ண முடியும், நம்ம வந்து API setup வந்து பண்ண முடியும். 10 மொபைல் நம்பர் வச்சு பண்ணக்கூடிய சிஸ்டத்தை வந்து ஒரே வாட்ஸ்அப் APIயில் நீங்கள் பண்ணிக்க முடியும். சார் நம்பர் பேன் ஆகுது, கஸ்டமர்ஸ் ரிப்ளை பண்ண முடியல, ஃபாலோ பண்ண முடியல, எனக்கு 1000 கஸ்டமர்ஸ் மேலே வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஃபேஸ்புக்கில் ஆட் போட்டால் என்னால் ப்ராப்பராக ரிப்ளை வந்து கொடுக்க முடியல, இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரே சொல்யூஷன் வாட்ஸ்அப் API தான். இப்போவே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபஸ்ட்டு சொன்ன சாஃப்ட்வேர் பண்ணுறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டோ ப்ரொமோஷனோ தேவையில்லை, கையில் லேப்டாப் இருந்தால் போதும். செகண்ட் சொன்ன விஷயத்துக்கு கையில் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தால் போதும். மூணாவது சொன்ன வாட்ஸ்அப் API வேணும் அப்படின்னா ஒரு 4 பாயிண்ட் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இருந்தால் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் APIக்கு வந்து என்கொயரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்பர் 1 விஷயம், இது வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட MSME certificate இருந்தாலே போதும். நம்பர் 1, உங்கள்கிட்ட MSME இருக்கா, உங்களோட பிஸ்னஸ் நேமில் இருக்கா, அந்த நேமில் API வாங்கிக்கலாம். செகண்ட், அதே நேமில் நீங்கள் வெப்சைட் வச்சுருக்கீங்களா, அதே பிராண்ட் நேமில் வெப்சைட் இருக்கா அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. மூணாவது, அதே வெப்சைட் நேமில் டொமைன் மெயில் ஐடி இருக்கணும். @gmail.com மாதிரி @business.com website வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி வெப்சைட்டோடைய டொமைன் மெயில் ஐடி இருக்கா, மூணாவது வந்து கம்பல்சரி வேணும். நாலாவது விஷயம், நீங்கள் இதுக்கு செப்பரேட்டாக ஒரு வாட்ஸ்அப் நம்பர் எடுக்கணும். எக்ஸிஸ்டிங் வாட்ஸ்அப் நம்பர் பயன்படுத்த முடியாது, மேபி வேணுன்னா வச்சுக்கலாம், பட் எக்ஸிஸ்டிங்காக நான் என்ன பண்ண முடியாது, மொபைல் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த 4 விஷயம் ரொம்ப முக்கியமாக வேணும். MSME certificate இருக்கணும், கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், வெப்சைட் இருக்கணும், அதே மாதிரி டொமைன் மெயில் ஐடி இருக்கணும், செப்பரேட்டாக ஒரு நம்பர் இருக்கணும். இது இருந்தால் போதும், நீங்கள் வாட்ஸ்அப் API உங்கள் பிஸ்னஸ்க்கு என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். நேம் போட்டு எல்லாத்துக்கும் மெசேஜ் பண்ணிக்கலாம், நம்பர் பேன் ஆகாது. 365 டேஸும் கண்டினியூஸாக மெசேஜ் பண்ணிக்கலாம். பட் இது எல்லாமே பே பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மெசேஜும் சார்ஜபிள், மெட்டாவுடைய சார்ஜஸ்.
லைக் எக்ஸாம்பிள் ஒரு மெசேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 பைசா வரும். நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு ஒரு நாளைக்கு 12 பைசா மெசேஜ் போட்டாலும் இன்ட்டு 365 நாள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபாக்குள்ளே தான் வரும் ஒரு கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இதுக்கு மந்த்லி செட்டப் சார்ஜ் 3000 ருபீஸ் வரும். இவ்வளோ தான் API செட்டப்புக்கான ஒரு விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன software basic system, second mobile, third வந்து API. இது இருந்தாலே போதும், உங்கள் பிஸ்னஸை கண்டினியூஸாக ஆட்டோமேஷனாக யாருமே இல்லாமல் வெறும் சாஃப்ட்வேர் செட்டப் மட்டும் பண்ணி வச்சிங்கன்னா போதும், சூப்பராக நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், மார்க்கெட்டிங் பண்ண. இது கம்ப்ளீட் இந்த ட்ரைனிங் தான் நான் வந்து என்ன பண்ணிருக்கேன் உங்களுக்கு ஆன்லைனில் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய மொபைல் நம்பர் 9597076476. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறவங்க 9597076476. இந்த நம்பருக்கு 365 365ன்னு போட்டு மெசேஜ் பண்ணுங்கள். 365 நாள் இதுக்கான complete training system with PDF புக்கோட. லாஸ்ட் மீட்டிங்கில் PDF ஒரு புக் லான்ச் பண்ணியிருந்தோம். அந்த புக்கு நிறைய பேருக்கு ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 140 பேருக்கு மேலே டெலிவரி பண்ணியிருந்தோம். அந்த புக்கை வந்து இப்போ நான் உங்களுக்கு PDF புக்காக வந்து நான் கொடுத்துட்றேன். ஸோ இதுக்கான மொத்த சார்ஜ் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒன்லி 3000 ருபீஸ். ஒரு நாளைக்கு 10 ரூபா கணக்கு தான் உங்களுக்கு வந்து வரும். அதுவும் நான் இப்போ சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வரக்கூடிய 100 பிஸ்னஸ் ஓனருக்கு we have the special offer. இந்த ட்ரைனிங் கிளாஸ் வெறும் 999 ரூபாய்க்கு கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா அதே நம்பருக்கு புக் இல்லாட்டி 365 அனுப்புங்க. கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் வரும், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து போடுங்க. ரிப்ளை எங்களுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. யாரும் கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணிங்களாலே போதும். வித்தின் 48 ஹவர்ஸ்க்குள்ளே எங்களோட ஸ்டாஃப்ஸே உங்களுக்கு வந்து கால் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க. Thank you. Okay, so இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க முக்கியமாக ஃபீட்பேக் வந்து நான் வந்து சொல்லி ஆகணும். அகைன் அந்த 8 விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். 8 மணி நேரம் நீங்கள் வந்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறீங்க, 8 மணி நேரம் வேலைக்கு போகிறீங்க, இல்லை 8 மணி நேரம் பிஸ்னஸ் பண்ணிருக்கீங்க, மீதி 8 மணி நேரம் என்ன பண்ணிருக்கீங்க? உங்களுக்குள்ளே அந்த கொஷின் வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. அந்த 8 மணி நேரத்தை எஃபெக்டிவாக பயன்படுத்துறதுக்கு நீங்கள் இப்போ இருந்தே என்ன பண்ணலாம், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம்.com அவரோட சைட்டு, அவரோட கூடிய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு விஷயங்கள் வந்து தொடர்ந்து போஸ்டர்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அதை பார்த்தா நானும் என்ன பண்ணேன், இந்த மீட்டிங் வந்தேன். நீங்களும் டெய்லி அதுக்கான அப்டேட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் புதுசாக நிறைய பேர் சொன்னாங்க, சார் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி. நீங்களும் வாங்க, நீங்களும் அந்த வீடியோஸ் பாருங்கள், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களை மாதிரி நாங்கள் ஆல்ரெடி பண்ண வீடியோஸ் நிறையா போட்டிருப்போம். நீங்கள் யார்கிட்ட எங்கேகிட்ட வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் சப்போர்ட் வந்து நாங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம் மெம்பர்ஸ்க்கு வந்து நான் பண்ணித்தரேன். நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் மீட்டிங் வந்ததுக்கப்புறம் நான் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ மோர் தென் 6 to 7 countries வந்து நான் என்ன பண்ணிருக்கேன், ட்ரைனிங் வந்து கொடுத்துட்ருக்கேன். முக்கியமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்ரீலங்காலேருந்து தமிழ் நண்பர்கள் நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுறாங்க, மலேசியாலேருந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் வீடியோ பார்த்துட்டு தான் எனக்கு வந்து கூப்பிட்றாங்க. ஸோ லோக்கல் பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ட்ரைனிங் சப்போர்ட் பண்ணி கொடுத்த பேரலால் சாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி வந்து நான் வந்து நேரத்தில் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்களும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணாதீங்க. சார் 8 மணி நேரம் என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியலனாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்னுடைய வாட்ஸ்அப் சாஃப்ட்வேர் மூலிமா எப்படி தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ட்ரைனிங் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் அசோக்குமார் அவங்க நிறுவனத்திலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த சர்வீஸ் எல்லாம் என்ன?
ஒரு 365 நாளைக்கு நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் செய்யக்கூடிய ஒரு பேக்கு என்ன, அதை நீங்கள் டைப் பண்ணால் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும் இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போயிருப்பார். கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு இந்த டவுட்ஸ் இருக்கிறதே, இந்த கேள்வி இருக்கிறதே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். காண்டாக்ட் செய்ய வேண்டிய அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி இவர் பல முறை கலந்துக்கிட்டார்ல, அந்த வீடியோவையும் பிளேலிஸ்ட்டாக கீழே கொடுத்துருக்குறோம். எல்லாத்தையும் பாருங்க. உங்கள் பிஸ்னஸுக்கு என்ன தேவை, இதை எப்படி எடுத்து கொண்டு போகலாம் அப்படின்றத அவரை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.